அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு தமிழ் பொக்கிஷத்தின் வணக்கங்கள். நம்ம வாழ்கிற உலகத்தில் தினம் தினம் ஏதாவது ஒரு கண்டுபிடிப்பு எங்கேயாவது நடந்துட்டு தான் இருக்குது. அப்படி உள்ள கண்டுபிடிப்பு பூமியை பற்றியோ அல்லது மக்களின் வாழ்வாதாரத்தை பற்றியோ இருந்துச்சுன்னா இந்த உலகத்தில் உள்ள எல்லா மக்களும் அதை விரும்பி போய் பார்க்குறாங்க. அப்படி ஒரு கண்டுபிடிப்பை தான் தமிழ் பொக்கிஷத்தில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நமக்கு தெரியும் இந்த உலகத்தில் 7 கண்டங்கள் இருக்குன்னு. ஆனால் புதுசாக ஒரு கண்டத்தை நியூசிலாந்தின் கடலுக்கடியில் கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த கண்டத்துக்கு பேரும் வச்சிருக்காங்க சிலாண்டியானி. இந்த கண்டத்தை பற்றி பார்க்கலாம். இந்த கண்டமானது ஆஸ்திரேலியாவின் 1/3 பங்கு இருக்கு. அதாவது நியூசிலாந்தை போல 3 மடங்கு பெருசாகவும் இருக்கு. சரி, இந்த கண்டம் எப்படி வந்துச்சு, இது எதனால தோற்றுவிக்கப்பட்டுச்சு, கடலுக்கடியில எவ்வளவு தூரத்துல இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம புவியியல் அமைப்பு விஞ்ஞானிகள் சோதிச்சுட்டு தான் இருக்காங்க. இது ஒரு கண்டுபிடிப்பு தான். ஆனா இதை விட ஒரு மிகப்பெரிய கண்டுபிடிப்பை நமது புவியியல் விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது 20 கோடி ஆண்டுகள் பழமையான ஒரு கண்டத்தை மொரீஷியஸ் தீவுக்கடியில கண்டுபிடிச்சிருக்காங்க. இது எப்படி சாத்தியமாச்சு, இவங்களுக்கு எப்படி இது தெரிய வந்துச்சுங்கிறத பார்ப்போம். முதலாவதாக மொரீஷியஸ் அப்படிங்கிற தீவு உருவாகி 90 லட்சம் ஆண்டுகள் தான் ஆகுது. காரணம், மொரீஷியஸில் உள்ள பாறைகளை சோதிச்சு பார்க்கும்போது அந்த பாறைகளின் வளர்ச்சி 90 லட்சம் ஆண்டுகளை தான் காணிக்கிறது. பொதுவாக நம்ம வாழ்ற உலகம் நிலத்தையும் நீரையும் கொண்டது. ஆனா இந்த உலகம் தோன்றிய உடனே நிலம்தான் முதல்ல வந்துச்சுன்னு அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் சொல்லுகிறாங்க. அதனாலதான் நிலத்தில் உள்ள பாறைகளுக்கு வயது அதிகமும் கடலில் உள்ள பாறைகளுக்கு வயது குறைவாகவும் காணப்படுது. நிலத்தில் இருக்கிற பாறைகள் பல நூறு கோடிகள் ஆண்டு பழமையானது. அப்படி இருக்கும்போது இந்த புதிய கண்டம் எப்படி கண்டுபிடிக்கப்பட்டது, இன்னும் கண்டம் எப்படி இருக்கும், என்ன விவரம் அப்படிங்கறதெல்லாம் தெரியல. ஆனா ஒரு கனிமத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த கனிமத்துக்கு பேர் சிர்கான்ஸ். இந்த சிர்கான்ஸ் கனிமமானது கிட்டத்தட்ட 3 கோடி வருடங்களுக்கு முன்பு உள்ளது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனா இந்த சிர்கான்ஸ் கனிமம் கண்டெடுக்கப்பட்டது மொரீஷியஸ் தீவினுடைய ஒரு பாறையிலிருந்து. நம்ம முதல்ல பார்த்த மாதிரி மொரீஷியஸ் தீவு உருவாகி 90 லட்சம் ஆண்டுகள் தான் ஆகுது. அப்படி இருக்கும்போது இந்த கனிமம் எப்படி இந்த பாறையில வந்திருக்கும்? அதனாலதான் விஞ்ஞானிகள் சொல்றாங்க, இது கடலுக்கு அடியில போன மிகப்பெரிய கண்டத்தின் ஒரு படிமமாக இருக்கலாம், இது இந்திய பெருங்கடல் மொத்தமும் வியாபிச்சும் இருக்கலாம் அப்படிங்கிறது தான் நமது விஞ்ஞானிகளின் கூற்று. இந்த விஞ்ஞானிகள் இப்படி கூறுவதற்கு மிகப்பெரிய காரணம், நமக்கெல்லாம் தெரியாத ஒரு ஹிஸ்டரி இருக்கு. நம்ம 7 காண்டினென்ட், அதுல 5 காண்டினென்ட் உருவானது கோட்வானா அப்படிங்கிற சூப்பர் காண்டினென்ட் வழியாக தான். இந்த கோட்வானா தான் மிகப்பெரிய இயற்கை சீற்றத்தின் போது துண்டு துண்டா சிதறி Africa, South America, Antarctica, India மற்றும் ஆஸ்திரேலியாவாக மாறி போனது. அதாவது சுமார் 180 கோடி வருடங்களுக்கு முன்னாடி இப்படி மாறிடுச்சு அப்படிங்கிறது தான் அறிவியல் கூற்று. அதனால இப்ப கண்டுபிடிச்சிருக்கப்பட்ட இந்த கனிமமும் இந்த கோட்வானா காண்டினென்ட்ல இருந்தா வந்திருக்கும் அப்படிங்கிறது தான் அறிவியல் விஞ்ஞானிகளின் கூற்று. இந்த படிமத்துக்கு ஒரு பேரும் வச்சிருக்காங்க. அதுக்கு பேர் என்னன்னா Mauritia. மொரீஷியஸ் தீவிலிருந்து கண்டெடுக்கப்பட்டதால் இந்த படிமத்துக்கு Mauritia அப்படிங்கிற பேர் வச்சிருக்காங்க. எது எப்படியோ சிலாண்டியாங்கிற 8வது காண்டினென்ட் இருக்கிறதையும் கண்டுபிடிச்சிட்டாங்க. 20 கோடிக்கு முன்னாடி ஒரு காண்டினென்ட் இருந்தது அப்படிங்கிறதையும் கண்டுபிடிச்சிட்டாங்க. பார்ப்போம் இந்த கண்டுபிடிப்புகள் நமது வரலாறை எப்படி மாற்றுது அப்படிங்கிறத. இதுபோல இன்னும் பல சுவாரஸ்ய தகவல்களுடன் உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை என் பிற பதிவுகளுக்கு உங்களது ஆதரவை தாருங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் எனது பொக்கிஷம் சேனலை பற்றி தெரிவியுங்கள். உங்கள் கருத்துக்களை இங்கே பதிவு செய்யுங்கள். தயவுசெய்து Tamil Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.